சீனி ஸ்டார் நேர்களுக்கு வணக்கம் இந்த வருடம் கோலிவுட்டை புரட்டி போட்ட ஐந்து சம்பவங்கள் விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம் இந்த வருட தொடக்கத்தில் இருந்து பெரிய ஹீரோக்களின் படம் அடுத்தடுத்து வெளிவந்து கொண்டிருக்கிறது பொங்கலுக்கு ஐ கேப்டன் மில்லர் போட்டி போட்ட நிலையில் லால் சலாம் ரத்னம் ஆகிய படங்கள் வெளிவந்தது ஆனால் இவை அனைத்தும் பெரிய அளவில் ரசிகர்களை கவரவில்லை என்றே கூறலாம் அதற்கு அடுத்ததாக அரண்மனை ஃபோர் வெளிவந்து ஆடியன்ஸை தியேட்டர் பக்கம் வர வைத்தது அதற்கு அடுத்தபடியாக வெளியான கருடன் மகாராஜா உள்ளிட்ட படங்கள் வசூல் வேட்டை நடத்தியதென்று கூறலாம் இருப்பினும் இந்த ஏழு மாத காலத்தில் தமிழ் சினிமாவில் நம்ப முடியாத பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது அதில் வந்து ஒட்டு மொத்தமாக புரட்டி போட்ட ஐந்து சம்பவங்களைப் பற்றி இங்கு காண்போம் முதலாவதாக கடந்த சில வருடங்களாக சுந்தர்சி இயக்கிய படங்கள் தோல்வியை தழுவியது அதை மாற்றும் விதமாக அரண்மனை போர் மூலம் அவர் மீண்டும் பழைய ஃபார்முக்கு வந்து விட்டார் ஆனால் இந்த தரமான வெற்றிக்கு அரண்மனை போர் பட நாயகிகளின் கிளாமர் ஆட்டமும் ஒரு காரணம் அடுத்ததாக நாம் காமெடியனாக இதுவரை பார்த்து ரசித்த சூரி தற்போது ஹீரோவாக அசத்தி வருகிறார் தன்னையும் ஹீரோவாக நிரூபித்துள்ளார் ஏற்கனவே விடுதலை படத்தில் கதையின் நாயகனாக நடித்த அவரை மக்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டனர் ஆனால் அதை தாண்டி கருடன் படத்தில் அவருடைய நடிப்பு ஹீரோவாக மேலும் மெருக்கேற்றி இருக்கிறது அடுத்ததாக மகாராஜா படத்தில் வில்லனாக புது அவதாரம் எடுத்து நம்மை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார் சிங்கம்புலி இயக்குனராக காமெடியனாக இருந்த இவர் இந்த விடம் வில்லனாகவும் மாறியுள்ளார் இதற்கடுத்து பிரம்மாண்ட இயக்குனர் என நாம் கொண்டாடிய சங்கர் இன்னும் பழைய பஞ்சாங்கமாகவே இருக்கிறார் என இந்தியன் டூ படத்தால் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளது இது அனைவருக்கும் அதிர்ச்சிதானா சேஞ்சர் மூலம் இதை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கிறார் அடுத்த தொண்ணூறு காலகட்டத்தில் நாம் மாசாக கொண்டாடிய இந்தியன் தாத்தா டூ கே கிட்ஸ்களால் தமாசாக மாறியிருக்கிறார் இதனால் கமல் இப்போது சோசியல் மீடியா வும் மாறியிருக்கிறார் இது இந்த வருடத்தின் எதிர்பாராத சம்பவமாகும் அது மட்டுமின்றி கல்கி படத்தில் சுப்ரீம் ஜாஸ்கின் என்ற வில்லனாக அவர் தோன்றியதும் இந்த வருடத்தின் அடுத்த சம்பவம் தான் இது எல்லாமே டூ கே கிட்ஸுக்கு ரொம்பவே ஒரு காமெடியாக தான் அமைஞ்சிருக்கு இப்படியாக இந்த ஐந்து சம்பவங்களை தாண்டி விஜய் சினிமாவுக்கு குட் பாய் சொல்ல போவது அம்பானி வீட்டு திருமண விழாவுக்கு சென்ற ரஜினியை நெட்டிஷன்கள் வச்சு செய்தது என ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கின்றது இந்த வருடம் முடிய இன்னும் சில மாதங்கள் இருக்கும் நிலையில் என்னென்ன சம்பவங்கள் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க இதுபோன்ற காணொலிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சினி ஸ்டால்ஜனலுடன் அணைந்திருக்கேன் தேங்கபா ப பாய்